Bee Rich குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பல்வேறு கடற்கரைகளில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு முப்பத்தி நாலு வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வத்தப்பாறை வந்தது. சுமார் பத்து கிலோ சைஸ் வத்தப்பாறை. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இதில் தான் துண்டு போட்டிருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது, அஞ்சு கிலோ சைஸ் மஞ்சப்பாறை, அதில் துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது, தூண்டில் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி கண்ணாடி போல் இருக்குன்னு பாருங்கள். இதோட துண்டு தான் அன்றைக்கி போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவா வந்திருக்கு, மஞ்சள் நடுவா நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸில் மீன் வந்திருக்கு, அதில் துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்காரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாக கொடுக்கலாம். தேவைக்கார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் அப்புறமா கருப்பாவல்ல பெரிய சைஸ் எடுத்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் முழு மீனாக கொடுத்துருக்கோம், அரை கிலோ அறநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது, இதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு, அஞ்சாறு தான் நிற்கும் கிலோவுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பில் பெரிய சைஸ் வந்திருக்குது, கிலோக்கு ஏழு எட்டு தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம், ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறை வந்துருக்குது, சூறையில் முழு மீனாக கொடுத்துருக்கோம், எல்லாமே ஒன்றரை கிலோ ஒன்று அறநூறு அந்த சைஸில் வந்துருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாறையில் முழு மீனாக கொடுத்துருக்கோம், இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரம் வந்துருக்குது, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சென்னாரம் தான் எடுத்திருக்கோம், அதுவுமே பெரிய சைஸ் தான் வந்திருக்கு, கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்துருக்குது, இன்றைக்குமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம், கிலோக்கு அஞ்சாறு தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலையில பெரிய சைஸ் வந்துருக்குது, கிலோக்கு அஞ்சாறு தான் நிற்கும். ஐலையை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா எடுத்திருக்கோம், பெரிய சைஸ் கனவா, கிலோக்கு இதுவுமே சிக்ஸ் டு செவன் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் காரல் வந்துருக்குது, ஃப்ரெஷ்ஷான பால் காரல். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்துருக்குது, சாளை இன்னும் ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது வந்து சாளையில் சின்ன size, around forty five count வர மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்துருக்கு, நல்ல பெரிய சைஸ் கோணத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலாயில் சின்ன சைஸ் எடுத்திருக்கோம், around eight eight to nine தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பவல்ல சின்ன சைஸ் வந்துருக்குது, கிலோவுக்கு அஞ்சு ஆறு நிற்க மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ரிங் இறால் எடுத்திருக்கோம், நல்ல ஃப்ரெஷ்ஷான ரெட் ரிங் இறால், கிலோவுக்கு அரௌண்ட் தேர்ட்டி கவுண்டு தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலையில் பெரிய சாலை இது, கிலோவுக்கு twenty five to thirty count தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பில் சின்ன சைஸ் வந்துருக்குது, அரௌண்ட் டுவெல் நிற்க மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி எடுத்திருக்கோம், கிலோவுக்கு நாலஞ்சு நிற்க மாட்ட சைஸ் பாறைக்குட்டி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி எடுத்திருக்கோம், கிலோவுக்கு மூணு நாலு நிற்க மாட்ட சைஸ் நெடுவா குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணை குளிச்சாலை வந்துருக்குது, கிலோவுக்கு எட்டு பத்து நிற்க மாட்ட சைஸ் கண்ணை குளிச்சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்துருக்குது, கிலோவுக்கு மூணு நாலு நிற்க மாட்ட சைஸ் கிழங்கு மீன். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவையான ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற நண்பர்கள் எங்கள்கிட்ட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிஷ் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.